கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே குறிப்பிட்ட வேலைக்கென்று பயிற்சி பெறாமல் ஏதாகிலும் ஒரு வேலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று இருப்பவர்கள் எண்பது சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அந்த எண்பது சதவீதம் பேரையும் சர்வே செய்ததிலே அவர்களிலே நாற்பது வயதுக்குட்பட்ட காலத்திலேயே அவர்கள் சுமார் எட்டு விதமான வேலைகளிலே சேர்ந்து விடுகிறார்கள். ஒரு வேலை பிடிக்கவில்லை, எனவே அடுத்த வேலை, அது பிடிக்கவில்லை என்று சொல்லி வேறொரு நிறுவனம் அல்லது வேறொரு வேலை, இப்படியாக நாற்பது வயதுக்குள்ளே அவர்கள் எட்டு முறை தங்களுடைய வேலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கென ஒரு குறிப்பிட்ட வேலை கிடையாது. ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று கேட்டால், இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று சொல்வார்கள். இதை விட அது நன்றாக இருக்கும் என்று சொல்லி மனம் திருப்தி அடையாமல் தேடிக்கொண்டே இருப்பதனால் தான் அப்படி இருக்கிறார்கள். மனுஷனுடைய மனம் இயல்பாகவே திருப்தி அடைவதில்லை. ஏதாயிலும் ஒரு காரணத்தை சொல்லி இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று மாறிக்கொண்டே இருக்கிறது. பெற்றுக்கொண்டவர்களும் திருப்தி அடைவதில்லை, பெற்றுக்கொள்ளாதவர்களும் திருப்தி அடைவதில்லை. திருப்தி என்ற ஒன்று கர்த்தர் தருவதுதான். ஆம், கர்த்தர் தரும் திருப்திகளை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லுகிறது. கர்த்தர் எவைகளை எல்லாம் கொண்டு மனிதனை திருப்திப்படுத்துகிறார்? சங்கீதம் எண்பத்தி ஒன்னு பதினாறு, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆம், கர்த்தர் தரும் நன்மையான ஈவுகள் அது கன்மலையின் தேன். அதை கொண்டு தம்முடையவர்களை அவர் திருப்தியாக்குகிறார். சங்கீதம் தொண்ணூறு பதினாலு, காலையிலே எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும். சங்கீதக்காரன் அனுதினமும் காலையிலே ஜெபிக்கும் போதெல்லாம் கர்த்தரிடத்திலே சொல்லுகின்றான், கர்த்தாவே, இந்த நாளிலே சிலவற்றை நான் பெற்றுக்கொள்ளலாம், சிலவற்றை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் காலையிலேயே உமது கிருபையினால் என்னை திருப்தியாக்கும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறான். கர்த்தருடைய கிருபையினால் திருப்தியாய் இருக்கிறோமா? சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினாறு, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆண்டவர் அருளும் அநேக ஈவுகளிலே ஒன்று நீடித்த நாட்களால் திருப்தியாவது. இன்றைக்கு மனிதன் மரணத்தை கண்டு அஞ்சிக் கொண்டே இருக்கிறான். ஆனால் கர்த்தரோ மனுஷனை ஆயுசு நாட்களை கொடுத்து திருப்தியான அளவு அவன் வாழ்ந்து விட்டேன் என்று சொல்லி கர்த்தரை துதிக்கும் அளவுக்கும் நீடித்த நாட்களால் திருப்தியாக்குகிறார். சங்கீதம் நூத்தி மூணு அஞ்சு, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு, அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி அஞ்சு பதினாறு, நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர். நாம் திருப்தியாக்குவது கர்த்தருடைய மிகப்பெரிய கிருபை. கர்த்தர் தரும் ஈவுகளாலே திருப்தியாவோம். அவர் திருப்தியை தராவிட்டால் மனுஷனுடைய வாழ்க்கையை தேடல்களிலேயே முடிந்து போகும். தேடிக்கொண்டே இருப்பான், தேடிக்கொண்டே இருப்பான், ஒரு நாளும் திருப்தி அடைய மாட்டான். கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருப்பவர்கள் அவருடைய கிருபையினால் திருப்தியாவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.